நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா.
தமிழ்நாட்டிலேயே அதிகமான வித்தியாசத்துல ஜெயிக்க போயிட்டது நம்ம மத்திய சென்னை தொகுதி. அதுலயும் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி வந்து நம்முடைய மத்திய சென்னை தொகுதியிலே 6 தொகுதியில அதிகமான வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற வைப்பீங்கன்னு அந்த நம்பிக்கையோடு வந்திருக்கீங்க.
குரல் ஸ்டாலின் குரல் எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
தேர்ந்தெடுத்தீங்க, சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்தீங்க. 3 வருஷமா உங்களோட பயணிச்சிருக்கிறேன். எல்லா சுகதுக்க நிகழ்ச்சிகளுக்கும் என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த தொகுதிக்கு என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சிருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடோட எந்த பகுதிக்கு போனாலும் அவங்க என்ன கூப்பிடுறது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியோட செல்ல பிள்ளைன்னு தான் கூப்பிடுறாங்க. எனவே நான் மட்டும் இல்ல, உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியுடைய செல்ல பிள்ளை தான். சரியா?
தொங்க விடு ஸ்டாலின் குரல். காலை உணவு திட்டம் பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல். 1000 ரூபாய் திட்டம் மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
2014ஆம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? 450 ரூபா இருந்துச்சு. இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? ஏத்துனது யாருமா? ஏத்திட்டு இப்ப உங்களை ஏமாத்துறதுக்காக புதுசா மோடி ஒரு வடை சுட்டிருக்காரு. உங்களுக்கு தெரியும், பொதுவா பொய் சொல்றது என்ன சொல்லுவோம், நல்லா வடை சுடுறான்னு சொல்லுவோம்ல. ஆனா மோடி என்ன தெரியுமா பண்ணுவாரு? வடை சுட்டு அதை நமக்கு தர மாட்டாரு, அந்த வடையை அவரே சாப்பிடுவாரு. அப்பேற்பட்ட பிரதமர், ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா ஒரு கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய்க்கு தருவேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கார். செய்வேன் நம்பிக்கை இருக்கா? செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி 1 லிட்டர் பெட்ரோல் விலை 75 ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். 1 லிட்டர் டீசல் விலை 65 ரூபாய்க்கு தரேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்.
மதத்தை பார்த்து மதிப்பவன மிதிச்சு ஓட விடு ஸ்டாலின் குரல். எங்கிருந்தோ வரும் சங்கிகளை பொங்கி புகைய விடு ஸ்டாலின் குரல்.
போன முறை நம்ம சொன்னோம் கோ பேக் மோடின்னு சொன்னோம், ஞாபகம் இருக்கா? இந்த முறை என்ன தெரியுமா சொல்லணும்? கெட் அவுட் மோடின்னு சொல்லணும்.
ஸ்டாலின் குரல். உரிமையை மீட்க ஸ்டாலின் குரல், தட்டி கேட்க ஸ்டாலின் குரல், நீதியை காக்க ஸ்டாலின் குரல்.
நான் கேட்கறது குறைந்தது 6 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல, 5 லட்சமா 6 லட்சம்? சரி, 6 லட்சம் வாங்கினா கோச்சிக்க மாட்டேன். 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல குறைந்தது எதிர்த்து போட்டியிடுற டெபாசிட் வாங்கக்கூடாது.
அவங்களா பாப்போமா, பொய்களை பொய்களை சாய்ப்போமா.